இப்போ ஓட்டு காணாமல் போனது, பேர் காணாமல் போனதெல்லாம் ரொம்ப நாளாக நானே சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டிருப்பீங்க, என்னோட பேரே காணாமல் போயிருக்கு. அப்புறம் போய் கேட்டு கரெக்ட் பண்ணிக்கிறது அது ஒரு சின்ன விஷயந்தான். அதை விட பெரிய குற்றங்கள் நடந்ததாக எங்களுக்கு சந்தேகம் வந்த போது நாங்கள் கொண்டு போய் லெட்டர் கொடுத்துருக்கோம். ஈஸி இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதோடைய உச்சகட்டமாக ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
தமிழகத்தில் வந்து இப்போ ரீசெண்டாக முக்கியமான வந்து தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கூறிட்டு வராங்க. அதே மாதிரி விலங்குநல ஆர்வலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் அதிகமாக பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது என்ன தீர்வு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிளுங்க. அதை விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்கே காணோன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாமல் போச்சே, நமக்காக எவ்வளோ பொதி சுமந்துருக்கு, இப்போ பார்க்குறதே இல்லையே கழுதையை. கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுகிறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளோ முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளோதான் என்னுடைய கருத்து.